தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வைச்ச ஒரு ஆப்பு கடந்த 13ஆம் தேதி காதலர் தினத்துக்கு முதல் நாள் காலையில் 6 மணிக்கு வச்ச ஆப்பில் வடமாநிலங்களில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களிலிருந்து ஒன்றிய அரசியல் தலைவர்களிலிருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி நடுநிலை போர்வையில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லோருமே கதறிக்கொண்டிருக்கிறார்கள். அது என்னன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் வந்து ₹5000 வர வச்சுருக்காங்க. அதாவது விடிய காலத்தால் 6 மணிக்கு எழுந்ததுமே எல்லாருடைய அக்கௌண்ட்லேயும் டங்கு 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 டங்குன்னு வந்துடுச்சு. ஸோ இதை பார்த்ததுமே வந்து மகிழ்ச்சி வெள்ளத்தில் வந்து மக்கள் வந்து பண்ணுறாங்க. அதன் பிறகு வந்து என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றதும், இந்த விஷயம் எப்படி வந்து பார்க்கப்படுது, இதற்கான எதிர்வினைகள் என்ன, அது குறித்தான ஒரு விரிவான ஒரு பார்வை தான் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். நான் ஜாக்கி சேகர், kadhaippomvaa சேனலுக்காக. ஸோ விரிவான ஒரு பார்வைக்கு ஸ்டேட் வித் அஸ். கடந்த 13ஆம் தேதி காலையில் 6 மணிக்கு கலைஞர் உரிமை தொகை திட்டத்தின் மூலமாக 1,30,00,000 பயனாளர்களுக்கு தலா ₹5000 வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கு. இந்த வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டதுமே வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி வந்து, அதாவது தமிழக மினிஸ்டர்ஸுக்கும் அது அதிர்ச்சி. ஏன்னா அது நிறைய பேர் யாருக்குமே தெரியல. இந்த திட்டத்தை வந்து மிக ரகசியமாக இந்த திட்டத்தை வந்து முதல்வர் MK ஸ்டாலின் அவர்கள் வந்து அதை செயல்படுத்தியிருந்தார். இது குறித்தான எதிர்வினைகள்லாம் வந்திருக்கு. இந்த ஏன் இந்த ஸ்ட்ரோக் மாஸ்டர் ஸ்ட்ரோக்கை வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் அது வந்து 13ஆம் தேதி காலையில் அதை செஞ்சார் அப்படின்றதுக்கு முன்னாடி ஒரு முன்கதை சுருக்கம்னு ஒன்று இருக்கும். எப்பயுமே இந்த எலெக்ஷன்ன்றது வந்து அறிவிக்கும் பொழுது முன்னாடியே நடந்த நலத்திட்டங்கள்லாம் இருக்குல்ல, அது தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஆனால் எலெக்ஷன் அறிவிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் புதுசாக எந்த ஒரு திட்டத்தையும் செயல்படுத்த முடியாது. இப்போ உதாரணத்துக்கு மகளிருக்கான ஒரு இது இந்த ஃப்ரீ பஸ் பாஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். இதை நான் வந்து மகளிர் வந்து இலவச பயணம் அப்படின்னு நான் வந்து கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. இதை நாங்கள் எலெக்ஷன் அறிவிச்சதுக்கு பிறகு நாங்கள் சொல்ல முடியாது, செய்ய முடியாது. ஆனால் இந்த சங்கிகள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ரொம்ப கிளவரான ஆளுங்க அவங்க, ஓகேவா? அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, பீகார் எலெக்ஷன் இதே மாதிரி அறிவிக்கிறாங்க. அறிவிப்பதற்கு என்ன, அந்த பீகார் எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு ஒரு 5 நாளாக அதுக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லோருடைய அக்கௌண்ட்லேயும் ₹10,000 வந்து போடுறாங்க. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எல்லாருடைய அலுவலர்களும் எல்லா விஷயமும் அவங்க கையில் இருக்குது. தேர்தல் ஆணையம் அவங்க கையில் இருக்குது, என்ன நீதித்துறை எல்லாமே அவங்க கையில் இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் இன்றைக்கி பணத்தை போட்டுறேன், நீ ஒரு 2 நாள் கழித்து எலெக்ஷனை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு பீகாருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த எலெக்ஷனில் பிஜேபி மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சுது. அதன் பிறகு அந்த 10,000 ரூபாய் திரும்பி கொடுங்கெல்லாம் கேட்ட கதைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு கதை ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
இதை யாராவது ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா, இன்னைக்கு இந்த பணத்தை போடுறீங்களே, இதை நீங்கள் வந்து எப்படி போடலாம் அப்படின்னு கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா அவங்க செய்கிறப்ப அதை வந்து பிரச்சனையே கிடையாது. ஆனால் இங்கே தமிழகத்தில் அதை செய்யும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அது பிரச்சனைக்குரியதாக மாட்டுறாங்க. இது மக்களுடைய வரி பணம் அப்படின்னு ஒரு கதையை எடுத்து வந்து பேசுகிறாங்க. இந்த மக்களுடைய வரி பணம்னு சொல்கிறவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, மேல்தட்டு மக்களும் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய உயர் பொறுப்புகளில் இருக்கிறவங்க, இல்லை பணக்காரவங்க முக்கியமாக. ஸோ இவங்களாம் தான் அதை வந்து சொல்கிறாங்க. சரி, இந்த மக்கள் வரி பணம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறீங்கள, அது நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். கரெக்ட். இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்ற ஒரு விஷயத்தை எது கேட்டு வராங்கன்னா, ஏழை எளியவர்கள் இந்த திட்டத்தின் மூலமாக பலன் பெற்றது மோடு மட்டுமல்லாமல், இப்போ ஒன்றும் இல்லை, நான் ஜிஎஸ்டின்னு ஏகப்பட்ட விஷயத்தை நான் வந்து கொடுக்குறேன் மத்திய கவர்மெண்ட்டுக்கு. அவங்க நம்மளுக்கு வந்து ஒரு ரூபாயில் வெறும் 15 பைசா தான் கொடுக்குறாங்க. என்ன 40 விழுக்காடு நான் பணம் கொடுத்தேன்னா அவங்க வெறும் 17% தான் எனக்கு ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான சூழலில் என்னுடைய மகள், என்னுடைய மக்கள், நான் ஒரு ஸ்டேட்டை ரன் பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய மக்கள் வறுமை கோட்டு கீழே இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள நான் தேர்ந்தெடுக்கிறேன். உண்மையிலேயே அவங்க வந்து வறுமை கோட்டு கீழே இருக்காங்களான்ட்டு ஒரு பெரிய டீமை ரிசர்ச் பண்ணி நான் வந்து தேர்ந்தெடுக்கிறேன். 1,16,000 மகளிர், ஆதரவற்றோர், இந்த மாதிரி வந்து சிங்கிள் மதர், இந்த மாதிரியான ஆட்களை பட்டியலிட்டு வறுமை கோட்டு கீழே இருக்கிற 1,16,000 குடும்ப அட்டைகளுக்கு வந்து நான் வந்து மாதம் 1000 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதை என்னென்னா, இந்த பணத்தை நான் அவங்களுக்கு கொடுக்குறேன், அவங்களுடைய மருத்துவ செலவுகளுக்கு, உங்கள் குழந்தைங்களுடைய செலவுகளுக்கு இந்த 1000 ரூபான்றது வந்து ஒரு வழிச்செலவுக்கோ, ஒரு பஸ் ஃபேராகவோ, இல்லை ஒரு பிள்ளைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு டியூஷன் ஃபீஸோ, ஏதோ ஒரு விஷயத்துக்கு அந்த 1000 ரூபா பயன்பெறும். இந்த 1000 ரூபா இல்லாத நிறைய வறுமை கோட்டு கீழே இருக்க குடும்பங்களை நான் மேலே ஏற்றி விடணும். என்னுடைய வரி பணம், என்னுடைய மாநிலத்தில் வர வரி பணத்தை ஏன் மக்களுக்கு தான் நான் எடுத்துன்னு போகல. நல்லா கேட்டுக்கங்க மக்களே, நான் என் வீட்டுக்கு எடுத்துன்னு போகல. 1,16,000 வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மகளிருக்கு கலைஞர் உரிமை தொகை நான் 1000 1000 ரூபா மாதம் கொடுக்குறேன். சுயமரியாதையோடு வாழ்வதற்கும் ஏதாவது சேர்த்து வச்சு ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும் அப்படின்றதுக்காகவும் நான் பண்ணுறேன். இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த பணத்தை நான் கொடுக்குற போது இன்னும் வந்து இந்த திட்டத்தில் என்னையும் சேருங்க அப்படின்னு திரும்ப ஒரு 16,000 பேர் வராங்க. ஸோ 15,000 பேர்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஏறக்குறைய வந்து 1,30,000 ஆகிடுச்சு. ஓகே, ஸோ இந்த 1,30,000 குடும்ப அட்டைகளுக்கு வந்து மாதம் 1000 ரூபா நான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ எலெக்ஷன் நெருங்குது. இன்னும் வந்து ஏப்ரல் எப்பயுமே நம்மளுக்கு வந்து சுட்டெரிக்கிற வெயிலில் தான் நம்மளுக்கு எலெக்ஷன் வைப்பாங்க. ஓட்டு போட்டு வரத்துக்குள்ளே சீத்து போத்துன்னு இறைக்கும், அந்த அளவுக்கு வந்து வேர்த்து ஊற்றும். அப்படி தான் எலெக்ஷன் அறிவிப்பாங்க. ஸோ ஏப்ரல் எலெக்ஷன்னா இன்னும் ஒரு 60 நாள். இந்த பிப்ரவரி வந்து 15 வந்து போச்சு. மார்ச் ஏப்ரல் அறிவிச்சிருவாங்க. 45 நாள் 60 50 நாள் தான் இருக்குது. ஸோ இப்போ தான் வந்து முதல்வருடைய காதுக்கு ஒரு செய்தி வருது. இந்த இலவச திட்டம், அதாவது இந்த பணம் கொடுக்கறதுல வந்து ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு வந்து நிறைய நல்ல பேர் கிடைக்குது, பெண்கள் வாக்கு வங்கி வந்து அதிகரிக்குது, இதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய ஒரு டீம் வந்து இதுக்கு எதிராக செயல்படுறதுக்கு ஒரு விஷயம் பண்ணுது. அது என்னென்னா, நீதித்துறை இவங்ககிட்ட தான் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன், எலெக்ஷன் கமிஷன் இவங்ககிட்ட இவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அதான். ஸோ இப்போ நீங்கள் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது டேட்டை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்றிய அரசில் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு பெட்டிஷன் ஒன்று போடுவோம். இந்த மாதிரி எலெக்ஷனில் டைமில் இந்த பணத்தை வந்து இலவசமாக கொடுக்கறத வந்து நிறுத்தணும் அப்படின்றத நம்ம பெட்டிஷனாக போடுவோம். எப்படியும் அவங்க என்ன சொல்லுவாங்க, பெட்டிஷன் எடுத்துக்கிட்டு இதை நான் வந்து ஒரு மாதத்துக்கு தள்ளி வைக்கிறேன், 15 நாளைக்கு தள்ளி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்குள்ளே என்ன ஆகும்னா மக்கள் வெகுண்டெழுவார்கள். ஏன்னா மாதம் மாதம் 1000 ரூபா வச்சு அந்த 1000 ரூபாய்க்கு நான் நிறைய விஷயங்கள் நான் வந்து யோசிச்சு வச்சுருப்பேன். அந்த 1000 ரூபா வரலன்னா அது என்ன ஆகும்னா வந்து பெரிய கெட்ட பேர் ஆகும். இந்த பணத்தை எங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியாது உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் ஸ்டாலின் அவர்கள் நினச்சிருந்தா இவங்க இப்படி பண்ணிட்டாங்க பாருங்க, மத்திய அரசு வந்து நம்மளோட வந்து உங்களுக்கு வந்து பணம் கொடுக்கறது கூட வந்து இந்த மாதிரியான பெட்டிஷன்லாம் போட்டு தடுக்குது அப்படின்னு கூட ஒரு இதை யூஸ் பண்ணியிருக்கலாம். இது வந்து வழக்காடுற நேரம் இல்லை. என் மக்களுக்கு அந்த பணம் போய் சேரணும். இவங்க இந்த மாதிரி ஒரு ஸ்டே வாங்க போகிறாங்கன்னு தெரிஞ்சதுமே இவர் என்ன பண்ணார்னா, துறை சார்ந்த ரெண்டே ரெண்டு அதிகாரிகள் அவங்கள மட்டும் வச்சுக்கிட்டு விடிய காத்தால 6 மணிக்கு கலைஞர் உரிமை தொகை வந்து என்ன எல்லாருக்கும் போயிடுச்சு 5000 ரூபா. இதில் என்ன ஒரு ஸ்மார்ட்டான மூவ் என்னென்னா, 3 மாதத்துக்கு 1000 1000 1000, 2000 ரூபா வந்து கோடைக்கால சிறப்பு ஊக்கத்தொகை. இது யாருக்கு கொடுத்தாரு? தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்குறாரு. இது உங்களுக்கு வந்து எரியுதுன்னா அப்போ நீங்கள் என்ன மாதிரி, அதாவது அவர் எடுத்துகிட்டு போகல, அதுதான் சொல்கிறேன். இப்போ இது ஓட்டு அரசியல் நீங்கள் சொல்கிறல, நான் நாக்கில் நரம்பு இல்லாமல் பேசுகிறல. அப்போ 10,000 வந்தால் நீங்கள் போட்டு எலெக்ஷன் அறிவிச்சதுக்கப்புறம் அது எந்த வகையில் சேர்த்து இன்னைக்கு இந்த ஸ்கீமை இருக்கிற எல்லா மாநிலங்களும் பின்பற்றுது. ஏன் அப்போ இது வந்து ஓட்டு அரசியலாகவே வைக்கட்டுங்க. ஆனால் என் மாநிலத்தில் கஷ்டப்படுறோம் நான் கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை நான் கேட்குறேன். நான் உடனே வரிப்பணம் வீணாகிறது ஆகிறது, நான் என் காசு இப்படியா கரியாவது? ஏண்டா என்னைக்காவது ஒரு நாள் 35,000 கோடி அம்பானி அதானியனுடைய கடன் சுமையை வந்து அவங்க வந்து கடனை வந்து தள்ளுபடி பண்ணாங்க. எவனாவது கேட்டீங்களா? 35,000 கோடி இந்த ஸ்கீமுக்கு செலவு பண்ணது வெறும் 6,000 கோடி. யோசிச்சு பாருங்க. அப்போ இரண்டு பெரிய பணக்காரர்களுக்கு வந்து இவ்வளவு எளிமையாக வந்து உங்களுக்கு வந்து கடனை தள்ளுபடி பண்ணுறது வந்து எந்த கேள்வியும் உங்களால் கேட்க முடியல. ஆனால் ஏழைப்பாழைங்க சாப்பிடும்போது உங்களுக்கு வயிறு எரியுதுன்னா நீங்களெல்லாம் என்ன மாதிரியான மனநிலை கொண்டவர்கள்? இந்த இடத்துல தான் நான் வந்து இமயம் அவர்கள் வந்து ஒரு நீயா நானால பேசியிருப்பார், ரொம்ப அற்புதமாக பேசியிருப்பார். அதாவதுங்க, இந்த இலவச திட்டங்களை வரி பணம்னு சொல்லி எதிர்க்கிறவன் ரெண்டே பேர் தான். ஒன்று அரசு ஊழியர்களாக இருப்பாங்க, மெத்த படித்தவங்கன்ற நடுநிலை போர்வையில் இருப்பாங்க. அடுத்தது வந்து பணக்காரர்கள். இவங்க எல்லாருக்குமே இந்த வரி பணம் அப்படின்றத வந்து இவங்க வந்து ஜிகில் பாட்சாவெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த பெரும் பணக்காரர்கள், இந்த அரசு ஊழியர்கள் வந்து வாங்குறாங்க இல்லையா, இந்த வரி பணத்தை வந்து அனுபவிக்கிறாங்களா, அதில் 1% கூட 80% மக்கள் ஏழ்மை நிலையில் இருக்காங்கல்ல, அவங்க அனுபவிக்கிறது இல்லை. இவங்க வீடு கட்டினா அதில் வந்து டேக்ஸ் வந்து அதில் வந்து ரிடக்ஷன் பண்ணிக்குவீங்க. உங்கள் பசங்க வந்து காலேஜில் படிச்சதுன்னா அதில் வந்து கடன் தள்ளுபடி, அதுலேயும் உங்களுக்கு வந்து டேக்ஸ் வந்துடும். இப்போ அதெல்லாம் வரிப்பணம் இல்லையா? அந்த வரி பணத்தை நீங்கள் அனுபவிக்கலையா? டேக்ஸை கணக்காட்டி அதெல்லாம் அனுபவிக்கல, அப்படியே நீங்கள் கொடுக்குறீங்க. அதில் என்னென்ன தகுதித்தெல்லாம் பண்ணுறீங்க நீங்கள்? எல்லா வேலையும் பண்ணுறீங்களா இல்லையா? அப்போ உங்கள் பசங்க வந்து ஐஐடியில் படிக்குது, இதில் படிக்குது, அது பேர் என்ன, அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்குது. இங்கே படிக்கிறதுல குறைந்தபட்சம் ஒரு 10% ஒன்றா வந்து ஏழை பாகலாக இருக்கும். மற்றது எல்லாருக்குமே இந்த கோர்ஸ் என்ன எடுத்தால் எந்த லெவலுக்கெல்லாம் போகலான்றது தெரிஞ்ச பெரும் பணக்கார வர்க்க பிள்ளைங்க தான் அந்த இடத்துலலாம் படிக்கிறாங்க. அப்போ அந்த படிக்கிறப்ப அதில் வர்ற பணத்துலேயும் தள்ளுபடி வருது உங்களுக்கு. லோன் வந்து இது பண்ணுறாங்க, கல்வி கடன்கள் வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட பணத்தை நீங்கள் வந்து ஆட்டையை போடுறீங்க. எது? அதே மக்கள் வரி பணம் தான். அதெல்லாம் என்ன, என்னுடைய மக்கள் வரி பணத்தை வந்து நான் வந்து இப்படி ஆட்டையை போடுறது எனக்கு பிடிக்கல, என் முழு தொகையை நீங்களே வச்சுக்கிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? இதில் கூட ஒருத்தன் வந்து 10,000 ரூபா 5,000 ரூபா அனுப்பிச்சி வச்சுட்டான்னு ஒருத்தன் பெருமை மாதிரி போட்டிருந்தான். நான் சொல்கிறேன், சிம்பிளாக சொல்கிறேன், அது மகளிருக்காக அனுப்புனது. நீ அந்த பணத்தை அனுப்புகிற, நீ திருட்டுத்தனமாக அது உள்ளார என்ட்ராயிருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? இதுக்கு நீ வெக்கப்படணும் சென்ட்ராயன், அதுதான் முக்கியம். ஓகேவா? ஸோ இப்போ இந்த பணங்கள்லாம் என்னென்னா, இப்படியான ஒரு பேஸை போடும்பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த பணம் உள்ளூரிலேயே செலவு பண்ணப்படுகிறது. உடனே நீங்கள் டாஸ்மார்க்குன்னு, இதெல்லாம் என்னென்னா இவனுங்க தெளிவாக, அதாவது இத்தனை வருஷ காலம் இந்த ஊரில் டாஸ்மார்க் இருக்கும், அது மூலமாலாம் எல்லாம் நடக்கும். ஆனால் ஏழைப்பாழைங்கிட்ட கொடுக்கும்போது மட்டும் அது டாஸ்மார்க் வந்துருமா? அது எனக்கு புரியவே இல்லை. எனக்கு அது எனக்கு தெரியவே இல்லை. அது எப்படி அது டாஸ்மாக்கு வந்துடும்? இத்தனை வருஷம்லாம் நீங்கள் பண்ணும்போதெல்லாம் அந்த டாஸ்மார்க்கில் வந்து பண்ணவே இல்லை. இதில் நல்லா கவனிச்சு பாருங்கள், இந்த டாஸ்மார்க்கில் அதிகமான சம்பாத்தியத்தை பெறும் முதல் மாநிலம் வந்து உத்தரப்பிரதேசம். 9வது மாநிலம் தான் வந்து இந்த ஆயத்திருவை அந்த லிக்கர்ஸில் வர வருவாய் வந்து 9வது இடத்துல நம்ம இருக்கிறோம். ஆனால் நம்ம முதல் இடத்துல வர மாதிரி இந்த ஊடகங்கள் அதை கட்டமைக்குது ஆக்சுவலாக. அதனால தான் இந்த பணத்தை வந்து புருஷங்காரெல்லாம் பிடிங்கிடுவானுங்க, அவங்களுடைய அக்கௌண்ட்டில் நேரடியாக வர வைக்கிறது. அனுப்பிச்சதுமே வந்து முதல்வர் வந்து சொல்லிட்டாரு, இந்த பணத்தை என்ன கோடைக்கால ஊக்கத்தொகை ஒரு 2000, 3 மாதத்துக்கான 1000, 3000 இதெல்லாம் சேர்த்து போட்டிருக்கேன், உங்களுடைய அத்தியாவசிய தேவைக்கும் சேமிப்புக்கும் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முதல்வர் வந்து எல்லாருக்கும் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிட்டார் செல்ஃபோன் மூலமாக. இது இப்போ காண்டாகுது. இப்போ இதில் வந்து ஒரு கேரக்டர் சொல்லுது, 5000லாம் ஒரு பாலியல் தொழிலாளியே வந்து சம்பாரிச்சிட முடியுமே அப்படின்னு சொல்லுது. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சது எப்படி சொல்கிறீங்கன்னு அது ஒரு சமூக வலைதளத்தில் அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பணம் ஏழைகளுக்கு செலவுப்படுவதும் அந்த ஏழைகள் வந்து இங்கேயே அந்த பணத்தை ரொட்டேஷனில் விடுறதுமே உங்களுக்கு காண்டா இருக்கு. ஓகேவா? ஏன்னா கல்வியை மறுக்கப்பட்ட இடத்துல இருந்து வந்துட்டு இருக்கோம் நம்ம. அப்போ இந்த பேசிக்கை வந்து அதை கொடுக்கும்பொழுது உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு எகத்தாளம் வருது. ஆனால் நீங்கள் அந்த அரசாங்க பணத்தை வரி டாக்ஸை வந்து நீங்கள் வந்து ஃபைல் பண்ணுறதுல வந்து நிறைய தகுதித்தங்கள் பண்ணி அரசாங்க பணத்தை நீங்கள் ஏமாத்துறீங்க. இல்லை, நீங்கள் ஏமாத்துறீங்கன்னு அதை சொல்கிறேன்னா நீங்கள் இந்த வரி பணம் சொல்லும்போது இது ஏமாத்தல் தான் வரும். அந்த இலவசத்தை நீங்கள் அனுபவிக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். அந்த தள்ளுபடி நீங்கள் அனுபவிக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். அதே தள்ளுபடி ஏழைக்கு போகும்போது ஏன் உங்களுக்கு எரியுதுன்றது தான் எழுத்தாளர் இமயம் வந்து கேட்ட விஷயம் அது.
சரிங்க, நான் ஒன்று சொல்கிறேன். மக்களுடைய வரி பணம்னு சொல்கிறேன். எவனாவது மக்களுடைய வரி பணம்னு பேசுகிற எவனாவது உங்கள் பேங்க் வாசலில் உடனே 5000 விழுந்துச்சுன்னு போய் நிற்கின்னு இருப்பீங்களா? நான் கேட்குறேன், உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். மக்களுடைய வரி பணம்னு சொல்கிற எந்த ஆளாக இருந்தாலும், எந்த பெண்ணாக இருந்தாலும் இவ்வளோ பெரிய விஷயம் பேசுகிறீங்கல்ல, ஏன்னா உங்களுடைய அக்கௌண்ட்டில் 50,000, 1 லட்சம், 2 லட்சம்னு கணக்கில் அடங்கா இருக்குது. ஆனால் ஏழைப்பாழைங்க குடும்பங்களுக்கு போட்டதும் எல்லாம் அலறடிச்சுட்டு போய் நிற்கிதுங்க ஏடிஎம் வாசலில். அதுங்களுக்கு பண தேவை இருக்குது. ஓகே, ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையுமே என்ன மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரெண்ட் செட்டரை வந்து இப்போ பீகார்லேயும் மற்ற இடங்களையும் அது வந்து உருவாக்குச்சு. இதை வந்து ஸ்டாலின் அவர்கள் மோப்பம் பிடிச்சாலும் கூட இதை தடை உத்தரவு வாங்கி அவர் கெட்ட பெயர் ஏற்படுத்தணுன்றதை வந்து மத்திய அரசு செய்ய ஆரம்பிக்கும் பொழுது தான் அவர் என்ன பண்ணுறாருன்னா, 13ஆம் தேதியே போடு, மாதம் மாதம் 15ஆம் தேதி விழக்கூடிய பணம் ஏன் 13ஆம் தேதி போடுறேன்னு கேட்குது. இப்போ 28ஆம் தேதி வருது. 28ஆம் தேதி வந்து சனிக்கிழமையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 28ஆம் தேதி பிப்ரவரியில் முடியுதுன்னு வச்சுக்கோங்க. அன்றைக்கி சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை படத்தை போட்டுருவாங்க. 27ஆம் தேதி உங்கள் அக்கௌண்ட்டில் கிளியர் ஆகிடும், உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஸோ 13ஆம் தேதி ஏன் வந்தது? 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 14ஆம் தேதி சனிக்கிழமை, 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இப்போ 15ஆம் தேதி தான் நான் பிரதி மாதம் 15ஆம் தேதி நான் உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு 1000 ரூபா நான் போடுறேன். ஆனால் சனிக்கிழமை லீவு, ஞாயிற்றுக்கிழமை லீவு. 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலைல தான் எனக்கு டைம் இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் திங்கக்கிழமை நீங்கள் எப்படி இதுக்கு ஸ்டே வாங்கிடுவீங்க, அதுக்கப்புறம் அந்த பணம் உங்களுக்கு வராது. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா 13ஆம் தேதி அந்த பணத்தை போடுறேன். இது வந்து அரசு ஊழியர்களுக்குலேருந்து தனியார் ஊழியர்கள் எல்லாருக்குமே இந்த டேர்ம்ஸ் தெரியும். ஆக்சுவலாக தெரியாதவன் தான் இதை வந்து உருட்டிகிட்டு இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த பணத்தை போட்டதுமே என்ன மற்றற்ற மகிழ்ச்சியில் அந்த மகளிர் வந்து பேங்க்குக்கு போய் படையெடுத்து அந்த பணங்களை எடுக்கிறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து அந்த பணம் நீண்டதாக இருக்கும். ஆனால் அக்கௌண்ட்டில் வந்து லட்ச ரூபா பணம் வச்சுட்டு இருக்கவன் வந்து என்னுடைய வரி பணம் வீணாகுது, என்னுடைய வரி பணம் வீணாகுது. என்ன வரி பணம் நான் அவங்க வீட்டுக்கு கட்டுன்னு போனாங்க? இங்கே இருக்கிற மக்களுக்கு, கஷ்டப்படுற மக்களுக்கு தானே கொடுக்குறாங்க. ஸோ வரி பணம் வீணாகுது, வரி பணம் வீணாகுதுன்றீங்க. இன்னைக்கு வரலையும் கல்வித்தொகையை வந்து நம்மளுக்கான ஷேரை வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்கவே இல்லை மத்திய கவர்மெண்ட்டு, ஒன்றிய அரசு கொடுக்கல. அதை என்னைக்காவது நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்களா? ஏன் வரி பணத்தை கொடுக்கல அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கீங்களா? ஸோ 35,000 கோடியை வந்து அதானிக்கும் அம்பானிக்கும் தள்ளுபடி பண்ணும்போது அது ஏன் வரி பணம் போச்சுன்னு யாராவது ஒரு போஸ்ட் போட்டிருக்கீங்களா? ஆனால் உங்களை விட என்ன ஒடுக்கப்பட்ட இடத்துல ரொம்ப ரொம்ப வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு 5000 ரூபா போகும்போது உங்களுக்கு வந்து எரியுது. கேட்டால் என் வரி பணம் அவங்கள வந்து சோம்பேறி ஆக்கிறாங்க. எவனா சோம்பேறி ஆவானா? நீ என்ன உன் கூட இருக்கிறது தான் வந்து 1.5 லட்சம் அக்கௌண்ட்டில் இருக்குன்றதுக்காக வீட்டில் உட்காந்து தின்னுட்டு இருக்க, வேலைக்கு போகல, வேலைக்கு போய் உழைக்கிறல்ல, அப்போ அவனை மட்டும் எப்படி எகத்தலமாக நீ பார்க்குற? அவனை மட்டும் நீ எப்படி வந்து சொல்கிற?
நீ வந்து என்னைக்காவது பீடி கம்பெனியில் பீடி உருட்டிருப்பியா? செங்கல் தூக்கியிருப்பியா? கட்டட வேலைக்கு போயிருப்பியா? களை எடுத்திருப்பியா? பாம்பு கடி அதெல்லாம் வாங்கிக்கிட்டு நீ வந்து சுள்ளி பொறிக்கிட்டு வந்து இது அடுப்பெரிச்சிருக்கியா? சொஃபஸ்டிகேட்டடாக வாழ்ந்து புட்டியா வரிப்பணம் போகுது அப்படின்னு பேசுறதுலாம் எந்த மாதிரி உருட்டுது? இதற்கான பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க, அது வேற விஷயம். என்னைக்கு ஒருத்தவனை வந்து எகத்தாளம் பண்ணி அவனுடைய வறுமையை நீங்கள் வந்து ரொம்ப கேலி பேசுகிறீங்களா, நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்கன்ற நான் சாபம் விட்றேன். அந்த கூட்டு காசை நான் அவராக எடுத்துகிட்டு போனார், யாரு கொடுத்தாரு அது? இந்த ஊரில் இந்த விஷயத்தில் கஷ்டப்படுற மகளிருக்காக கொடுத்தா அது வந்து என் வரிப்பணம் வீணாகுதுன்னு எவனோ சொன்னான்றதுக்காக நீ பேசிகிட்டு இருக்க. இதில் எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. இந்த பணம் வந்து எப்படி வந்து கடனில் நீங்கள் கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்களா? எனக்கு வருமானம் வருது, நான் 11.19% வந்து நான் வந்து வருமான விகிதத்தை அதிகப்படுத்தியிருக்கேன். அதில் ஏன் மக்களுக்கு வறுமை கோட்டில் இருக்கிறவங்க நான் காசு கொடுக்குறேன், அவ்வளோதானே. ஏன்னா கடன் வாங்கி 35,000 கோடி தள்ளுபடி பண்ணும்போதும் இல்லை இந்த எந்த ஒரு நலத்திட்டங்களும் பண்ணாத போதும் நீங்கள் வராத விஷயம் இன்றைக்கி எப்படி வருது? இன்றைக்கி இதே ஒன்றிய அரசு வந்து எல்லா அவங்க ஆளுற மாநிலங்களையும் இப்போ வந்து உரிமை தொகை நாங்கள் கொடுக்குறோம். இப்போ மட்டும் என்ன நீங்கள் கடன் வாங்கலையா? இப்போ மட்டும் இந்தியா ஃபுல்லும் கடனே இல்லாமல் இருக்கீங்களா? அப்போ இப்போ எதுக்கு இதை எடுத்துட்டு வரீங்க? இப்போ இந்த ஸ்கீம் வந்து உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுது அப்படின்றது திராவிட மாடல் காமிச்சதுனால உங்களால் வந்து பொறுக்க முடியல, நீங்கள் அதை பண்ணிட்டு இருக்கீங்க, ரைட்? ஆனால் இங்கே எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் 2000 கொடுப்பேன் ஆட்சிக்கு வந்தா. முதல்ல கொடுக்கவே முடியாதுன்னு சொன்னீங்க, அப்புறம் 2000 ரூபா கொடுப்பேன்னு எப்படி சொல்கிறீங்க? இப்போ அதனால தான் வந்து இந்த ஸ்ட்ரோக்கில் வந்து 13ஆம் தேதி எல்லாருக்கும் 5000 ரூபா வர வச்சுட்டு அவர் சொல்லிட்டாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 2000 ரூபா கொடுப்போம், உரிமை தொகை 1000லேருந்து 2000 ஏற்றுவோம். ஏன்னா எனக்கு வளர்ச்சி வருது, காசு வருது, நான் ஜிஎஸ்டி கட்டுறேன், இங்கேருந்து ஒன்றிய அரசுக்கு நான் நிறைய பணம் கொடுத்துட்ருக்கேன். அதில் என் மக்களுக்கு, என் நலன் சார்ந்த மக்களுக்கு அவங்க நிறைய உழைக்கிறாங்க, அவங்களுக்கு இன்புட் நிறைய வருது. 40% பெண்கள் தமிழ்நாட்டை வேலை செஞ்சு பொருளாதாரத்தை ஈட்டுறாங்க. அதனால் நான் காலை உணவு திட்டத்தை என் குழந்தைகள் இட்டு வரேன், எல்லாரும் எஜுகேட் பண்ணுறேன் நான். இன்றைக்கி அரசு பள்ளி மாணவர்கள் வந்து 14 மாவட்ட அரசு பள்ளி மாணவர்கள் வந்து இன்றைக்கி வெளிநாட்டுக்கு போயிட்டு வராங்க. நான் எல்லாரையும் எஜுகேட் பண்ணிகிட்டு இருக்கேன். கீழடியை வந்து நான் வந்து என்னுடைய அரசியலை வந்து நான் எல்லாருக்கும் பரப்புகிறேன். எங்களுடைய வரலாறு என்பது 4000 வருடங்களுக்கு முன்பானது அப்படின்னு நான் எல்லாருக்கும் சொல்கிறேன். அதை உங்களுக்கு காண்டாகுது. அதுக்கு நீங்கள் என் வரிப்பணம் அப்படின்னா நீங்கள் உருட்டுறீங்க. ஸோ மக்களுடைய வரிப்பணம், மக்களுடைய வரிப்பணம் அப்படின்னு சொல்கிறீங்களே, நீங்கள் மகாராஷ்டிராவில் வந்து அரசு மருத்துவமனையில் உள்ளார நீங்கள் நுழைஞ்சிங்கன்னா 10 ரூபா பணம் கொடுக்கணுன்றான். எம்ஆர்ஐ ஸ்கேனுக்கு வந்து 300 ரூபா இன்னும் நிர்ணயிச்சிருக்காங்க. ஆனால் பிரிட்டிஷ்காரன் நம்மக்கிட்ட வந்து வரி வசூலிச்சான், சுரண்டுனா, ஆனால் எல்லாமே இலவசமாக கொடுத்தான். கல்வி இலவசமாக கொடுத்தான், மருத்துவமனைகளை இலவசமாக கொடுத்தான். ஆனால் 75 ஆண்டு கால வரலாற்றில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உள்ளார கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வர்றவங்ககிட்ட காசு வாங்குறீங்க. இங்கே அது மாதிரி தான் வாங்குறோமா?
கலைஞர் சிறப்பு மருத்துவமனை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கிண்டியில் ராஜீவ்காந்தி மருத்துவமனை போயிருக்கீங்களா? திருவள்ளூர், அதை நீங்கள் திருப்பதி போகும்போது திருவள்ளூரில் வந்து ஒரு அரசு மருத்துவமனை பார்த்தீங்களா? அந்த அரசு மருத்துவமனையை ஏன் ஒசூர் போகிறப்ப லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனையை? பிரம்மாண்டம். அதெல்லாம் என்ன காசாக வாங்கி பண்ணிகிட்டு இருக்காங்க? எல்லாம் இலவசம்தான். அதெல்லாம் மக்களுக்காக செய்கிறது தான். காசு இருக்கிறவன் நீ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துக்கிற, இல்லாதவன் என்ன பண்ணுவான்? அப்போ அதில் மக்கள் வரி பணம்லாம் வீணாக போகுது, எல்லோரும் வந்து காசு கொடுத்து தான் போகணும், நாங்களாம் காசு கொடுத்து தான் பண்ணுறதுக்கு சொல்லுவியா நீ? அது எவ்வளோ பெரிய மடத்தனமோ அது மாதிரி தான் இதுவும். அதனால தான் எழுத்தாளர் இமயம் சொன்னார், அதில் வந்து 1% கூட இந்த 80% வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க யூஸ் பண்ணது கிடையாது. ஆனால் நீங்கள் எல்லாத்துக்கும் டாக்ஸ் ஃபைல் பண்ணி நிறைய இலவசங்களை, ஏன் பென்ஷன் வாங்குறதே இலவசன்றார் அவர். ஆக்சுவலாக அது மக்களுடைய வரி பணம் தான், பென்ஷன் வாங்குறது மக்களுடைய வரி பணம் தான். என்ன வரி பணம் அதுதான். ஸோ இந்த மாதிரியான விஷயத்தை எல்லாம் பொழந்து காட்டணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவே நான் பண்ணேன். ஏன்னா அன்றைக்கே பண்ணினேன், எனக்கு கொஞ்சம் நேரம் மின்மை காரணமாக அதை கொஞ்சம் தனியாக பண்ணால் என்னங்க, இன்னொரு நாள் பண்ணால் என்ன? அது மட்டும் கிடையாது நண்பர்களே, இந்த 10 ஆண்டு காலத்தில் வந்து பிரதமர் அவர்கள் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்த செலவு மட்டும் பார்த்தீங்கன்னா 485 கோடி. இந்த 485 கோடியில் இவங்க வெளிநாட்டிலேருந்து போய் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலமாக என்னெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க, என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இங்கே வந்ததுன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி திராவிட மாடல் அரசில் இத்தனை இத்தனை ஃபேக்ட்ரிஸ் வந்திருக்கு, இத்தனை இத்தனை பேர் வந்து வேலைக்கு போயிட்டுருக்காங்க அப்படின்னு நம்மளை புள்ளிவிவரத்தோட சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எதாவது இருந்தால் சொல்ல சொல்லுங்கள். அதனால தான் பிடிவிஆர் சொன்னார், நாங்கள் வந்து ஒரு மாடலை வந்து நீங்கள் ஒரு மாடல் சொன்னீங்க, நாங்கள் அதை விட ஒரு பெட்டர் மாடல் சொல்கிறோம், எங்களை விட உங்களுக்கு பெட்டர் மாடல்லாம் சொல்லுங்கள், we are also follow it, we consider it and follow it, அவ்வளோதான். அப்போ நீங்கள் வந்து அந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ரொம்ப போகிற போக்கில் போகிறீங்க, நாங்கள் டேட்டாவோட பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அதுதான். ஸோ இந்த இலவசம் அப்படின்றத விட உரிமை தொகைன்னு சொன்னது அதுதான். விடியல் பயணம் அப்படின்றதெல்லாம் என்னென்னா நீங்கள் அதை வந்து ஒரு இலவசன்ற ஒரு குறுகிய எண்ணத்தோட பார்த்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான். ஸோ இந்த உரிமை தொகையை எலெக்ஷனுக்கு முன்னாடி அதை தடுக்கலான்னும் போது அதை மாஸ்டர் ஸ்ட்ரோக்காக வச்சு அதை வந்து இந்த பணத்தை போட்டாச்சு. நான் ஆட்சிக்கு திரும்பவும் வந்தேன்னா 2000 ரூபா கொடுப்பேன்னு சொல்லியாச்சு. சொல்லுவதை தான் செய்வோம், சொல்லாததையும் செய்வோன்றது தான் இந்த மாஸ்டர் ஸ்ட்ரோக் ஆக்சுவலி. ஸோ இது குறித்தான உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களில் தெரியப்படுத்துங்க. முக்கியமாக அரசியல் படுத்த வேண்டும், என்ன நடக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு தற்குறித்தனமான சிந்தனை ஓட்டம் இல்லாமல் அது பற்றிய புரிதல் இல்லாத நிறைய பேர் இருக்கும்பொழுது நம்ம அரசியலும் இது என்ன மாதிரியான விஷயங்களை இது முன்னெடுத்துட்டு போகுது அப்படின்றதும், அந்த 5000 ரூபாய் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே செலவிடப்படுகிறது. அப்போ நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது நான் வந்து ஒரு மரத்தை வச்சு அதுக்கு தண்ணி ஊற்றுறேன் 5000ன்னு வச்சுக்கோங்களேன், அது வளர்ந்து கனி கொடுக்குறது இங்கே தான் கொடுக்குது, அது ராஜஸ்தான்லேயோ இல்லை கர்நாடகாவிலோ கொடுக்கல. அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஓகேவா? ஸோ இதற்கு நிறைய மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் ஏழை எளியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய கிட்டக்கூடிய ஒரு விஷயத்தை ஒருத்தன் வந்து சொல்கிறான்னா அவன் நிச்சயமாக சைக்கோவாக தான் இருப்பான் அப்படின்னு தான் என்னுடைய அடிப்படையான ஒரு விஷயம். ஸோ வெளிநாடுகளில் இலவச மருத்துவமனை, அங்கே காசு கிடையாது, அங்கே வந்து ஸ்கூலுக்கு வந்து காசு கிடையாது, அங்கே வந்து மருத்துவம் ஃப்ரீ. ஏன்டா இங்கேயும் தானே மருத்துவம் ஃப்ரீ? இங்கே வந்து மக்கள் தொகை ரொம்ப கம்மி, அதனால் அதை வந்து பண்ண முடியுது. அங்கே மக்கள் தொகை நம்மளதெல்லாம் அதிகம், அதனால் ப்ரைவேட் செக்டர்லாம் ஓப்பன் பண்ணி இருக்கப்பட்டவன் அங்கே போய்க்கோ, இல்லாதப்பட்டவன் இங்கே வரட்டும். இங்கேயும் தான் எங்கள் ஊர்லேயும் தான் இலவசம் கல்வி, இலவச மருத்துவம் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஏன் பெண்களுக்கு இலவச பேருந்தே கொடுக்குறோம். அப்புறம் என்ன? ஓகே, மாஸ் மென்டாலிட்டி அப்படின்றது வந்து என்னென்னா, நம்ம வரி பண்ணணுமே டக்கு, ஆமாம் இல்லை நான் கஷ்டப்படுறேன், யாரோ ஒருத்தன் வந்து எடுத்துகிட்டு போகிறான் அப்படின்ற மாதிரி போகிறாங்க. யாரோ ஒருத்தன் எடுத்துகிட்டு போகல, நம்ம மாநிலத்தில் நமக்காக உழைச்சி நமக்காக அவங்களும் வரி கட்டிட்டு தான் இருக்காங்க. அவங்களும் வாங்குற பொருட்கள் மூலமாக வரி கட்டிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்க வறுமை கோட்டு கீழே இருக்காங்க. அவங்க டேக்ஸ் கட் பண்ணி டேக்ஸ் ஃபைல் பண்ணி அவங்களால தள்ளுபடி வாங்க முடியல, அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அப்போ இந்த மாதிரியான மக்களை தூக்கி விடுறதும் ஒரு அரசனுடைய கடமை. அதை தான் அவங்க செய்கிறாங்க. அப்போ அந்த மாஸ் மென்டாலிட்டியோடு இதை அணுகாமல் இதுக்கு உள்ளார இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரி ஒரு வீடியோவை நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுதான் வந்து இந்த விஷயத்தை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் தான் வந்து இதை போட்டு காலி பண்ணுறாங்க. அதை விளக்குவதற்கான வீடியோ தான் இது. இது குறித்தான உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை பின்னுங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோட் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.